நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் sri kuberun tv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் சுபகிருது ஆண்டின் மார்கழி மாத பலன்கள், தமிழ் மாத பலன் சொல்ல இருக்கிறோம். ப ஆங்கில தேதி பதினாறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் உள்ளடக்கிய மொத்தம் முப்பது நாட்களுக்கு வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. மார்கழி மாத கிரகங்கள் சிம்ம ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை இந்த எபிசோடில் பார்க்க இருக்கிறோம். காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி மகம், பூரம், உத்திர நட்சத்திரம் முதல் பாதம் வரைக்கும் உள்ளடக்கியது. ராசிநாதன் உங்களுக்கு ஐந்தாம் இடத்தில் குரு வீட்டில் போய் அமர்ந்திருக்கிறார். ஐந்தாம் இடம் என்பது சிறப்பான இடம். நல்லவன் நல்ல இடத்துல போய் உட்கார்வது மாபெரும் சிறப்பு. இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த மார்கழி மாதம் பல விதத்திலும் யோகங்களை பெறக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு மாதமாகத்தான் அமையப்போகிறது. ஏன் என்று சொன்னால், ராசிநாதன் ஐந்தாம் இடத்தில் இருப்பது, ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார், நான்காம் இடத்தை குரு பார்க்கிறார். ஆறுக்குடைய சனி ஆறில் ஆட்சி பீடம் ஏறி விபரீத ராஜயோகத்தை தரப்போகிறார். எட்டாம் இடத்தில் குரு திடீர் அதிர்ஷ்ட யோகம் வரப்போகிறது. பத்துக்குடைய சுக்கிரன் மூணுக்கும் பத்துக்கும் உடைய சுக்கிரன் எங்கே இருக்கிறாருன்னா பதினஞ்சு நாள் அஞ்சாம் இடத்துலையும் அடுத்த பதினஞ்சு நாள் ஆறாம் இடத்துலையும் அமர்ந்திருக்கிறார். பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்தை குரு பார்க்கிறார். பதினொன்றுக்குடைய புதன் பதினொன்று பார்க்கிறார். அப்போது சிறப்பாக இருக்குது. ஒரே ஒரு மைனஸு, ஒரு பத்துக்குடையவன் ஒரு பதினாறு தேதிக்கு மேலே ஒரு ஆறாம் இடத்துக்கு செல்வதால் கொஞ்சம் இடர்பாடுகள், பிரச்சனைகள், அவ்வளோதான். மற்றபடி உங்களுக்கு ஒரு எழுபத்தஞ்சி விழுக்காடு சூப்பரான பலன்களையே பெறப்போகிறீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது.
கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சமூகத்தில் பேரு, புகழ், அந்தஸ்து உயரும். குடும்பஸ்தானத்தை குரு பார்க்கிறார். குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம். ஃபைனான்ஸையே தொழிலாக செய்யக்கூடிய அன்பர்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டம். நல்ல சம்பாத்தியத்தை பெறுவீர்கள். உங்கள் தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஆரம்ப கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் நன்றாக படிப்பார்கள். வாக்கு சாதுரியம் உடைய சிம்மராசி அன்பர்கள் இந்த மார்கழி மாதத்தில் வெற்றி வாகை சூடப் போகிறீர்கள். மூன்றாம் இடத்தில் கேது இருக்கு இருப்பது சிறப்பு என்றாலும் கூட சனி பார்ப்பது சிறப்பல்ல. உங்களுடைய சகோதர இளைய சகோதர சகோதரிகளுக்கு தேக ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும். அல்லது அவங்க உங்களுக்கு எதிர்ப்பாக திரும்புவார்கள், பகை உணர்ச்சியோடு இருப்பார்கள். எடுக்கும் முயற்சிகள் காலதாமதம் எடுக்கும் சக்ஸஸ் ஆகிறதுக்கு. மற்றபடி நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்தை நாலாம் இடத்தை அதிபதி செவ்வாயே பார்க்குறார், குருவும் பார்க்குறார். ரொம்ப அமக்கலமான ஒரு விஷயங்க. அப்போது நீங்கள் சொந்த வீடு வாசல் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்குது. இந்த மா மார்கழி மாதத்தில் ஏதாவது ஒரு பிளான் பண்ணி நிச்சயமாக சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். செவ்வாய் வேறு ஏழாம் பார்வையாக பார்க்குறார். அப்போது உங்களுக்கு அசையா சொத்துக்கள் மூலம் நல்ல வருமானம் கிடைக்கும். சொத்துக்கள் வாங்குவது விற்பது தொடர்பில் இருக்கும் அன்பர்களுக்கும் நல்லதே நடக்கும். மற்றபடி உங்களுக்கு படிக்கும் பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. உங்கள் நீங்கள் குடியிருக்கிற வீடு வாடகை வீடோ சொந்த வீடோ வாஸ்து தோஷம்னு கேள்விப்பட்டீங்கன்னா இப்போ அந்த வாஸ்து தோஷம் நீங்கி விட்டதாக ஒரு நிலை. அடுத்தது ஐந்தாம் இடத்தில் ராசிநாதன் ரெண்டுக்கும் பதினொன்றுக்கும் உடையவன் ஐந்தாம் இடத்தில் இருக்கிறார். பொருளாதார மேன்மை இருக்குது. குடும்பத்தில் நல்ல ஒரு பணவரவை ஏற்படுத்தி தரக்கூடிய அமைப்பு. சூரியன் புதன் புதாதித்ய யோகம். கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள், கல்வி நிறுவனங்கள், கல்வியாளர்கள் அனைவர்களுக்குமே இந்த மாதம் சிறப்பை அடை அடைகின்ற மாதம், சிறப்பாக இருக்கின்ற மாதம். ஆறாம் இடத்தில் ராகு இருக்கிறார். விபரீத ராஜயோகத்தை தர இருக்கிறார். வெற்றி ஸ்தானத்தில் அவர் இருக்கிறார். எதை எதை எடுத்தாலும் உங்களுக்கு வெற்றி தான். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். தேக ஆரோக்கியம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். ஆனாலும் பத்தாம் இடத்து அதிபதி சுக்கிரன் உங்களுக்கு ஆறாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். ஆதலால் ஓரளவுக்கு வேலையில் கொஞ்சம் இடர்பாடுகள், பிரச்சனைகள் இருக்கும், எதிர்ப்புகள் கிளம்பும், கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மற்றபடி வாழ்க்கை துணையும் உங்களுக்கு சில நேரங்களில் பகையுணர்ச்சியோடு பேசுவார்கள், எதிர்ப்பாக பேசுவார்கள். நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. அதிர்ஷ்ட வாய்ப்புகள், திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கூடி வரும். வரா கடன்கள் வசூலாகும். இன்சூரன்ஸ் பணம் கிளைமாகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு அமையும். ஒன்பதாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறார். வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் செல்ல நினைக்கும் அன்பர்கள் தாராளமாக செல்லலாம். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம். தந்தைக்கு தேக ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம் அல்லது தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து பேதம் ஏற்படலாம். ஏன்னா ஒன்பதாம் இடம் தந்தை ஸ்தானம் இல்லையா, அங்கே ராகு இருக்கிறார். மற்றபடி உங்களுக்கு செவ்வாய் பத்தாம் இடத்தில் இருக்கிறார். காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை போன்ற பிரிவுகளில் பணியாற்றக்கூடிய உயர் அதிகாரிகள் மட்டுமல்ல, கடைநிலை ஊழியர்களும் இன்னும் பிற அரசு அதிகாரிகள், அரசு கடைநிலை ஊழியர்கள் அத்துணை பேருக்கும் இந்த மாதம் சிறப்பான ஒரு மாதம். வேலை ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணி மேலிடத்தில் செல்வாக்கினை பெறுவீர்கள். உங்களுக்கு சலுகைகள் எல்லாம் கிடைக்கும். தேவையான இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் போஸ்டிங் வாங்கிட்டு போவீங்க. இல்லை அப்படின்னா உங்களுக்கு ப்ரமோஷன் ஒரு சிலருக்கு எதிர்பார்க்கக்கூடிய அளவில் ப்ரமோஷன் கிடைக்கும். இப்படி சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள் கூட பார்த்திங்கன்னா அதுலேயும் குறிப்பாக அந்த விவசாயம் சார்ந்த துறை, விவசாயி விவசாயம் சார்ந்த துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம். நல்ல ஒரு சம்பாத்தியத்தை பெறுவீர்கள். Real estate, flat promoters, builders, கட்டிடக் கலைஞர்கள் இவங்கெல்லாம் கூட பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு வேலை வாய்ப்பு கிடைச்சி முகத்தில் ஒரு சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. பதினோராம் இடத்து அதிபதி பதினொன்னை பார்க்கிறார். எண்ணிய செயல் ஈடேறுதல், எல்லாம் லாபமாக மாறுதல், தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது, தொடாததெல்லாம் கூட தொடங்கப் போகிறது. இந்த ஈஸிலி டு கெட்டுன்னு சொல்கிற மாதிரி உங்களுக்கு வாழ்க்கையில் இந்த சிம்ம ராசி என்பர்கள் எதையும் போராட வேண்டாம், ஈஸியாக எல்லாத்தையும் பெறுவீர்கள், சாதிப்பீர்கள்.
இரண்டாவது திருமணத்திற்காக காத்திருக்கும் அன்பர்களுக்கு நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல். மற்றபடி உங்களுக்கு பனிரெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். அயன சயன போகம் திருப்திகரமாக இருக்கிறது. வேளா வேலைக்கு உண்பீர்கள், உறங்குவீர்கள். அது மட்டும் இல்லைங்க, செலவினங்கள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு சுப செலவுகளே ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைகிறது. மொத்தத்தில் இந்த சிம்ம ராசிக்கு தமிழ் தேதியைத்தான் குறிப்பிடணும். பதினாலு, பதினைஞ்சு, பதினாறு ஆகிய தேதிகளில் சந்திராஷ்டம தினம் வர இருப்பதால் எச்சரிக்கையோடு பணியாற்றுங்கள். மற்றபடி அரசு கல்வி கூடங்கள், தனியார் கல்வி நிறுவனங்கள் இவற்றில் பணிபுரியக்கூடிய அன்பர்கள், மாணவ செல்வங்கள், அரசு மற்றும் தனியார் நூலகங்கள், ஸ்டேஷ்னரியில் வச்சு நடத்துகிறவங்க, அதில் வேலை பார்க்குறவங்க, நிதித்துறை, அரசு கரு கருவூலம், அரசு வங்கிகள், தனியார் வங்கிகள், இன்சூரன்ஸ் போன்றவற்றில் பணிபுரிபவர்கள், சிட்ஃபண்ட்ஸ் இவற்றில் பணியாற்றக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் கூட இந்த மாதம் சிறப்பான ஒரு மாதம். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள், முருகப்பெருமானை வணங்குங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும். இந்த சிம்ம ராசிக்கு இந்த மார்கழி மாதம் அற்புதமான ஒரு மாதம் என்று சொன்னால் மிகையாகாது.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.